கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த யோவான் எழுதின நற்செய்தி நூல் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். யோவான் 13:14. ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். Now that I, your Lord and teacher, have washed your feet, you also should wash one another's feet. ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். ஆமென். இன்றைய தியான வசனம் நமது ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் தாழ்மையையும் சேவக மனதையும் வெளிப்படுத்தும் மிக வலிமையான வசனம். இதை குறித்து சற்று ஆழமாக தியானிப்போம். இயேசு தம் சீடர்களோடு கடைசி இரவு உணவை பங்கிட்டார். அப்பொழுது அவர் ஆண்டவர், அதாவது எல்லா அதிகாரத்தையும் உடையவர், போதகர், அதாவது கற்று தருபவர். ஆனால் அந்த உயர்நிலையில் இருந்தவரே அடிமைகளுக்கே உரிய பணியை செய்தார். அதாவது அவர் சீடர்களின் கால்களை தானே கழுவினார். இதன் மூலம் அவர் சொல்ல விரும்புவது, தாழ்மை இல்லாத சேவை உண்மையான தேவ சேவை அல்ல என்பதே. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார் என்று பவுலடிகளார் கூறுவதை பிலிப்பு 2ஆம் அதிகாரம் 6 மற்றும் 7 வசனங்களில் வாசிக்கிறோம். சேவை என்பது பரிசுத்தத்தின் வெளிப்பாடு. இயேசு தம்முடைய பிள்ளைகளை அழைத்தபோது அவர்களை வெறும் சொற்களால் அல்ல, செயலால் அன்பை காட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். கால்களை கழுவுதல் என்பது அன்பின் செயல். அதன் மூலம் அவர் சீஷர்களிடம் சொல்கிறார், நீங்கள் ஒருவருக்கொருவர் சேவை செய்யுங்கள், ஒருவரை ஒருவர் மதியுங்கள், ஒருவருக்காக ஒருவர் தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று.
சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கேதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள் என்று பவுலடிகளாரும் அறிவுறுத்துவதை கலாத்தியர் 5:13 வாசிக்கிறோம். தாழ்மை ஒரு கிறிஸ்தவ அடையாளம். உலகம் உயரம் தேடும்போது கிறிஸ்தவர்கள் தாழ்மை தேட வேண்டும். இயேசு காட்டிய மாதிரி நாம் ஒவ்வொருவரின் நலனுக்காக மற்றொருவரை உயர்த்தும் மனதை கொள்ள வேண்டும். அதுதான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் இதயம். இதை விசுவாசிக்கிறீங்களா? அந்தப்படி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பேதுருவும் நமக்கு அறிவுறுத்துவதை அவருடைய முதலாம் நிருபம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் தேவன் நமக்கு போதிக்கும் பாடம், தாழ்மையிலும் சேவையிலும் கிறிஸ்துவின் மாதிரியை பின்பற்ற வேண்டும். இயேசு தம் சீடர்களின் கால்களை தானே கழுவினார். உயர்ந்தவர் தம்மை தாழ்த்தி கொண்டார். அவர் போதகர், ஆனாலும் அடிமை போல நடந்தார். இதுவே கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடித்தளம். இயேசுவின் அன்பு வெறும் சொற்களால் அல்ல, செயலில் வெளிப்பட்டது. அவர் கற்பித்தது, நீங்களும் ஒருவருக்கொருவர் சேவை பண்ணுங்கள் என்பதே. உண்மையான மகிமை சேவை செய்யும் மனம் உடையவர்களுக்கே கிடைக்கும். கால்களை கழுவுதல் என்பது அன்பின் வெளிப்பாடு. அதாவது மற்றவரின் குறைகளை பொறுத்தல், அவர்களுக்காக ஜெபித்தல். இதுவே இன்றைய கால் கழுவல். கால்களை கழுவணும் அப்படின்ன உடனே எல்லாரும் ஒருத்தர் காலை கழுவணுங்கிற லிட்ரல் மீனிங் அல்ல. அவங்களுடைய குறைகள் பொறுத்துக்கணும், அவங்களுக்காக நாம் அனுதினமும் ஜெபிக்கணும். இதுதான் இன்றைய கால் கழுவல். அன்பு செயல் முறையாக மாறும் பொழுது கிறிஸ்துவின் மனம் வெளிப்படும். வெறும் சொற்களாலும் நாவாலும் அல்ல, செயலாலும் உண்மையாலும் அன்பு கூறுவோம்.
நான் செய்த மாதிரி நீங்கள் செய்ய வேண்டும் என்று கூறியிருப்பது தாழ்மையும் சேவையும் நம்முடைய நாள்தோறும் வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். இதுவே கிறிஸ்துவை ஒத்த வாழ்க்கையின் அடையாளம். இதை விசுவாசிக்கிறீங்களா? Christ's example in humility and service. Jesus, the Lord and teacher, humbled himself and served his disciples. True greatness comes through humility. Love must be expressed through humble service. Serving others is the heart of Christian life. Washing feet symbolizes practical love, that is, forgiving, caring, and interceding for others. Jesus calls us to follow his example daily, that is, to serve, love, and lift others up. Without humility, there is no holiness. Without love, there is no true service. Let us live like Christ, that is, humble in heart and rich in service. Is it okay? இயேசுவின் கட்டளை ஒரு மாதிரி வாழ்வு. அவர் இன்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், நான் உங்களுக்கு காட்டின மாதிரியே நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது அவர் சொல்ல விரும்புவது, தாழ்மையிலும் சேவையிலும் வாழுங்கள், மற்றவரின் தேவைகளை பாருங்கள், தேவனுக்காக உங்களை தியாகம் செய்யுங்கள். இதுவே உண்மையான கிறிஸ்துவை ஒத்த வாழ்க்கை. என்ன, நாம் அவரைப் போலவே ஒருவருக்கொருவர் அன்போடும் தாழ்மையோடும் சேவை செய்வோமா? இது வெறும் சடங்கு அல்ல, ஒரு வாழ்வு முறை. அன்பு, தாழ்மை, சேவை இவை மூன்றும் சேர்ந்து கிறிஸ்துவின் மனதை வெளிப்படுத்துகின்றன. தாழ்மை இல்லாமல் ஆன்மீகம் வளராது. அன்பு இல்லாமல் சேவை அர்த்தமற்றது. கிறிஸ்துவின் மனதை நம்முள் கொண்டு மற்றவர்களுக்காக தாழ்த்திக் கொள்ளுங்கள். தாழ்மையால் உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். இன்றைய தியான வசனம் காட்டும் அழகு என்னவெனில், அன்பு தாழ்மையாய் மாறும்போது சேவை வழியாக கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறோம். இதை விசுவாசிக்கிறீங்களா?
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா, நீர் எங்களுக்கு காட்டின தாழ்மையின் மாதிரியை நாங்கள் மறக்காமல் பின்பற்ற கிருபை செய்யும். எங்கள் அகந்தையை நீக்கி அன்போடும் சேவை மனதோடும் வாழ கிருபை அளிக்க வேண்டுகிறோம். உம்மையே உறுதியாய் பற்றி கொண்டவர்களாய் உம்முடைய சித்தத்தின்படியே வாழ எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.